வணக்கம் நண்பர்களே. விஜய் இப்போது எம்ஜிஆராகவே ஆயிட்டாரு. அவரை கண்டு திமுக நடுங்குகிறது, பயப்படுகிறது என்று ஒரு கருத்து சொல்லப்படுது. சொன்னது யார்? அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். விஜய் எப்படி எம்ஜிஆர் ஆனார் அப்படின்னு ஒரு கேள்வி. இது ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னது யாரு? நாஞ்சில் சம்பத். நாஞ்சில் சம்பத் ஒரு பேச்சாளர், திராவிட இயக்க பேச்சாளர். அவர் எப்படி விஜய் வந்து எம்ஜிஆர் ஆயிட்டாருன்னு சொல்கிறாரு? அது ஆயிட்டாருன்னா என்ன, எப்படி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. வெறும் புகழ்ச்சிக்காக அல்லது அவரை புகழ்ந்து பேசினால் தனக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும் என்பதற்காக நாஞ்சில் சம்பத் அப்படி பேசினாரா? அப்படி பேசின மாதிரி தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தனி தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த அளித்த பேட்டியில் நேர்காணலில் தான் நாஞ்சில் சம்பத் சொல்கிறாரு. நாஞ்சில் சம்பத் கடந்த சில நாட்களாகவே அவர் கொடுக்கும் நேர்காணல், எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுக்குற நேர்காணலில் அவர் விஜயை வந்து ஓரளவுக்கு ஆதரித்து தான் பேசுகிறார். ஆனால் தன்னுடைய சுயமரியாதை காரணமாக மிக வெளிப்படையாக ஆதரித்து பேசாவிட்டாலும், கிட்டத்தட்ட வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ விஜய் எம்ஜிஆர் ஆயிட்டாரு, திமுக அந்த தேர்தல் களத்தில் விஜயை எதிர்கொள்வதற்கு நடுங்குகிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த நேர்காணல் எடுக்கிறவங்க கேட்குறாங்க, இல்லையே நீங்கள் எப்படி அதை போய் சொல்கிறீங்க? விஜய் வந்து திமுக அதிகார பலம் இருக்குது, பணபலம் இருக்குது, அதெல்லாம் இருக்கும்போது அவங்க எப்படி இவரை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு. அதிகார பலத்தையும் பணபலத்தையும் வைத்துக்கொண்டு ஒருவர் ஆட்சியை பிடித்துவிட முடியாது என்பதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு பாடமாக அமையும் அப்படின்னு நாஞ்சில் சம்பத் சொல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட எதை எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறாருன்னா, அவருக்கு கூடுகிற கூட்டத்தை வைத்து. கூட்டம் கூடுகிறது என்றால் எண்ப எழுபதுகளில் எண்பதுகளில் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் கூடிய கூட்டங்கள் யாருக்கு கூட்டம் வாக்குகளாக மாறியது என்றால் எம்ஜிஆருக்கு தான். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தால் தவெக நடிகர் விஜய்க்கு கூடுற கூட்டம் வாக்குகளாக மாறும்னு கூட அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். யார்? நாஞ்சில் சம்பத். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு உதாரணங்களோடு ஒரு சில நடைமுறை உவமைகளோடு அவர் பேசுகிறார் என்று தான் தோன்றுகிறது. சமரசங்கள் ஏற்படும், காலமாற்றங்கள் நிறைய ஏற்படும் என்று நம்புகிறோம். ஒரு கட்டத்தில் மிக அதிகமான விமர்சனத்து விமர்சனத்திற்கு உள்ளான விஜய் இப்பொழுது எம்ஜிஆர் லெவலுக்கு வந்துட்டார், அவருக்கு கொடுக்குற கூட்டம் வாக்குகளாக மாறும்னு ஒரு திராவிட இயக்க பேச்சாளர் கூறுகிறார் என்றால் அது சற்று கவனிக்கப்பட வேண்டியது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.